வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க நம்ம எஸ்டேட்டில் என்னெல்லாம் நடக்குதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
என்ன மருந்து கொடுக்க போகிறேன். இங்கே பாருங்க, விட்டமின் கொடுக்கறதுக்கு பயத்தில் சூப் பண்ணுது.
இங்க பாருங்க, கீழே காட்டுங்க. சூசா பண்ணி வச்சிருக்காரு. சூசு பாய்
சிப்பி துடிக்கிறாரு, அப்படியே மருந்து கொடுத்தோன்னா குடிக்கிற மாதிரி. இப்போதான் சாக்கிக்கும் சிப்பிக்கும் விட்டமின்ஸ்லாம் கொடுத்தோம். காலையிலே கொடுத்துட்டு ஒரு 11 மணிக்கு சாப்பிட கொடுப்போம். சரி வாங்க தோட்டத்துக்கு போய் பார்ப்போம்.
என்னென்ன பழங்கள் இருக்குன்னு பாப்போம்.
ஆமாம்,
இங்கே திருவிழா நடக்கிறதுனால ரேடியோ போட்டு பாட்டை சத்தமாக வச்சுட்டாங்க. அதனால் என்னால் நாங்கள் என்ன பேசணுன்றது போட முடியல, அதனால் வாய்ஸ் கொடுத்துருக்குறேன். இங்கே பாருங்கள், புளிச்ச கொய்யா மரத்துலேருந்து எவ்வளோ பழம் கொட்டி இருக்குது. நல்லா பழுத்த பழம் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா சிகப்பு கலரில் மாறிட்டு புளிப்பு இனிப்போட சூப்பராக வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். மரத்து மேலே மல்லா நின்று பழத்தை பறிக்கிறான். இந்த பழத்தோட கலர் பாருங்கள், எவ்வளோ அழகான கலர். நல்லா செவந்து இருந்துச்சுன்னா நல்லா பழுத்து இருக்குதுன்னு அர்த்தம்.
ஸ்டார் ஃப்ரூட் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். நல்ல பழங்கள் இருக்குது. மல்லா கொஞ்சம் மரத்துல ஏறி எடுத்தான், இப்போ நான் கொஞ்சம் எடுத்துடுறேன். இந்த பாருங்க, கொட்டுது மரத்துல இருந்து.
என்ன பாருங்க, இங்க ஒரு பழம் இருக்கு, சின்னதா ஆனா பழம்.
இங்க பாருங்க, இந்த மாதிரி மஞ்சள் கலர் மாறிச்சுன்னா தான் நல்லா இனிப்பா இருக்குது. கொஞ்சம் பச்சையோட இருக்குது, புளிப்பா இருக்குது.
இனிப்பா இருக்குன்ட்டு கூட சாப்பிட்றவும் வேணாம்.
இங்க பாருங்க, இந்த கான்ல எவ்வளவு கொட்டி கிடக்குது.
ஒரு காய்.
ஓகே, அச்சாறு செய்யலாம். ஒரு நாள் நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு செய்ய முடியுதான்னு பாக்குறேன்.
இன்னைக்கு அதை உப்பு மிளகா போட்டு சாப்பிடலாம்.
ஸ்டார் ஃப்ரூட் மரத்தில் நிறைய பழங்கள் இருக்குது. இந்த மஞ்சள் கலரில் இருக்கிறதெல்லாம் நல்லா பழுத்த பழம். அதில் வந்து இனிப்பு டேஸ்ட்டு கலந்து வரும். பச்சையாக இருக்கிறது கொஞ்சம் புளிக்கும். நான் வந்து அப்பப்போ கொஞ்சம் ரேடியோ ஆஃப் பண்ணுறதுனால அதெல்லாம் சவுண்டு கேட்காத வீடியோலாம் அப்படியே போட்டுருவேன். பாட்டு சத்தம் கேட்குறதெல்லாம் நான் வாய்ஸ் கொடுக்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா மரத்து மேலே மல்லா தொங்கி அந்த பழத்தெல்லாம் பறித்து பறித்து எனக்கு கொடுத்துட்ருக்குறான். நல்லா பழுத்த பழமாக பார்த்து எடுக்க சொன்னேன். அதுதான் நல்லா டேஸ்ட்டு. இதில் வந்து அச்சாறு செய்யலாம். கட் பண்ணிவிட்டு உப்பு, மிளகா, வினிகர் அந்த மாதிரி ஊற்றி கொஞ்சம் மசாலாலாம் அரைச்சி செய்யலாம். சூப்பராக இருக்கும். மரத்துலேருந்து இறங்கியாச்சு. கீழே பாருங்கள் எவ்வளோ பழம் கொட்டி கிடக்குது.
ஸ்டார் ஃப்ரூட் பொறுத்த வரைக்கும் தண்ணி காய் இது. சீசனுக்கு தான் காய்க்குது. போன வருஷம் நிறைய இருந்துச்சு, அதே மாதிரி இந்த வருஷமும் பூ பூத்து காய் காய்ச்சிருக்குது. இதோட டேஸ்ட்டு வந்து புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி இருக்கும். நல்லா ஜூஸியாக இருக்கும். தண்ணி தாகத்துக்கு ரொம்ப நல்ல காய். பெரிய காயாக வருது. ஒவ்வொரு காயும் வந்து நல்ல ஒரு சைஸு சதையோடு இருக்குது. கடித்து சாப்பிடும் போதே அவ்வளோ ஜூஸ் ஊற்றுது. ஆனால் இது வந்து ஒரு காய் ரெண்டு காய் தான் சாப்பிட்ணும். நிறைய சாப்பிட்டோன்னா நமக்கு வந்து லோ சுகர் மாதிரி ஆகிடும். அதனால் இதை அளவாக தான் சாப்பிட்ணும். இது நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நான் சாப்பிட்டதுக்கப்புறம் மல்லாவும் ஒன்று சாப்பிட்டான். அது ரொம்ப நல்ல பழமாக இருக்குது. இப்போ வர வர மஞ்சள் கலரில் பழுக்கிற பழம்லாம் சூப்பராக இருக்குது. நாங்கள் ஸ்டார் ஃப்ரூட் சாப்பிட்டுட்டு இன்னும் கொஞ்சம் இருந்துச்சு, அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம். வீட்டுக்கு போய் அச்சாறு போடலான்னு போய் வச்சிட்டோம்.
பப்பாயா எடுக்கலான்னு பாக்குறேன். நல்லா பெரிய பெரிய காய் இருக்குது, சூப்பரா இருக்குது. இது வந்து எடுத்து கறி செய்யலாம், சிக்கனுக்கு போடலாம், மட்டனுக்கு போடலாம். நல்லா துண்டு துண்டா வெட்டி, ஆமா மட்டனா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, முதல்ல மட்டனை சமைச்சு வேக வச்சிடணும் நல்லா.
காய.
இந்த காயை இவ்வளோ பெரிய பீஸ் வெட்டி போட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா அது கூட மிக்ஸ் ஆகி சூப்பரா இருக்கும் டேஸ்ட்.
வேறையாவும் கறி வைக்கலாம் தானே மாமா அது?
ஆமா, இது தனியாவும் வைக்கலாம்.
ஆமா, நிறைய கருவாடு வச்சு வைக்கலாம்.
தக்காளி மட்டும்.
ஆமா, கருவாடு பண்ண மசாலாலாம் வறுத்து இதுக்கு போட்டு செஞ்சா மட்டன் குழம்பு மாதிரியே இருந்துச்சு. ஒரு வாட்டி நான் செஞ்சேன். இங்க பாருங்க, இது தொட கூட பயமா இருக்குது, கீழே விழுந்துற போதுன்னு. அவ்வளோ பெரிய காய் சூப்பரா இருக்குது. எனக்கு விதை போட்டு வளர்ந்தது. இங்க பாருங்க, ஃபுல்லா இருக்குது. இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய காய். இங்க பாருங்க, இதுலலாம் நிறைய காய் இருக்குது. இதுவே சைஸ் பெருசு, இப்போ இதை விட பெருசா வரும் சைஸ். அப்ப பாருங்க, மஞ்சளா செவந்ததுக்கு அப்புறம் நம்ம எடுக்கலாம், அப்ப கரெக்டா இருக்கும்.
இதெல்லாம் ஒரு ரெட் லைட் வெரைட்டி. இதெல்லாம்
இதெல்லாம் ஒரு வெரைட்டி. இதெல்லாம் இது ரெண்டும் ஒரு குரூப். அது பாத்தீங்கன்னா நீட்டமா இருக்குது.
இது பேர் டேனின். இந்த வெரைட்டி பேர் டேனின்.
இந்த பப்பாயாலாம் இன்னும் பெரிய சைஸில் நீட்டாக வரும். கட் பண்ணால் உள்ளுக்கு அப்படியே ஆரஞ்சு கலரில் இருக்கும். நல்லா இருக்கும், ஜூஸியாக இனிப்பாக இந்த பழம். ஒரு பழத்தை 4-5 பேர் சாப்பிடலாம், அவ்வளோ பெரிய பழம் வரும். இது 2 வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து நாங்கள் வாங்கி சாப்பிட்டுட்டு போட்ட விதை, ஒன்று வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த விதை. அது மருந்து போட்டு நல்லா பாதுகாப்பாக கொடுத்தது. ரெண்டுமே சேர்ந்து வளருது இங்கே. கொஞ்ச நாள் கழித்து நமக்கு பப்பாயாவுக்கு குறையே இருக்காது, அவ்வளோ பழம் வரப்போகுது. இப்போ வந்து இது எடுக்கிறோம். டபுள் பீன்ஸ் கொடி பின்னாடி இருக்குது பாருங்கள். அதில் நிறைய காய் முன்னாடி இருந்துச்சு, இப்போ இல்லவே இல்லை. கொஞ்சம் எடுக்க முடியாமல் ஆனதெல்லாம் சுருங்கி போய் விதை காஞ்சி போயிருக்குது. ஒரு சிலது உள்ளேயே முளை வந்திருக்குது, அதனால் அங்கேயே பிச்சு போட்டு வந்துட்டோம். அவ்வளோவா காய் கிடைக்கல.
அது என்ன பிரச்சனைன்னு தெரியல, முடிஞ்சிடுச்சான்னு தெரில. ஒரு வேளை இதில் காய் வருது. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வந்து பார்த்தா தான் தெரியும். அதுக்கப்புறம் அந்த கொடி தானாக காஞ்சிரும்னு நினைக்கிறேன். காஞ்சிச்சின்னா வேறு திரும்பி விதை போட்டு வளர்க்கலாம். இப்போது அதில் டபுள் பீன்ஸ் இல்லை பார்த்துட்டு நாங்கள் போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நல்லா சுண்டக்காய் இருக்குது. அதில் பச்சை சுண்டக்காய். அன்னைக்கு எடுத்தது வேறு செடியிலேருந்து எடுத்தோம். இந்த பப்பாயா மரத்தை பாருங்கள், கோணையாக வளருது, ஆனால் அதுலேயும் காய் இருக்குது. இதெல்லாம் என்ன பண்ண போகிறோன்னு தெரியல, அவ்வளோ காய் காய்ச்சிருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஆட்டுப்பெட்டிக்கிட்ட தான் வந்திருக்கிறேன். இங்கே தான் நிறைய பப்பாயா மரம் நாங்கள் போட்டு வளர்த்துருக்குறோம். இந்த உரத்துக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா வளர்ந்துருக்குது. அந்த ஆட்டுப்பட்டிக்கு கீழே பார்த்திங்கன்னா கொய்யா பழம் இருக்குது, வாழை மரம் இருக்குது, பப்பாயா மரம் இருக்குது. ஒரு பப்பாயா மரம் நீட்டாக வளர்ந்துருக்குது. அதை தான் மல்லா போட்டு ஆட்டுறான். அதுலேருந்து ஒரு காயும் கீழே விழுந்துருச்சு. இப்போ இந்த பக்கம் போனால் பால் கொய்யான்னு சொல்லுவாங்க, அந்த கொய்யா இருக்குது. அதில் ஒரு நல்ல பழம் பழுத்திருக்குது. அதை எடுத்துகிட்டு அப்படியே கீழே போயிடலாமேன்னு பார்த்தோம். மல்லா எல்லா மரத்துலேயும் ஏறிடுவான் டக்கு டக்குன்னு. ஏறுவானே தவிர இறங்க தெரியாது. டூரியன் பார்த்திங்கன்னா அன்னைக்கு மரத்துலேருந்து பறித்து எடுத்து வச்சோம். நல்லா பழுத்து வெடிச்சிருக்குது பழம். இப்படி தானாகவே வெடித்த பழம் தான் நல்லா பழுத்ததுன்னு அர்த்தம். இப்போது இதை வெறும் கையில் தூக்க முடியாது. நான் பாருங்கள் துணி வச்சு தான் தூக்கியிருக்கிறேன். முள் குத்தும் பயங்கரமாக. இப்போ என்ன பண்ணணும், ஒரு கத்தி வச்சு நல்லா அந்த முள்ளெல்லாம் தட்டி விட்டுறணும். தட்டி விட்டுட்டோன்னா அந்த முள் குத்தாது கையில். அந்த ஷார்ப்பாக இருக்கிறதெல்லாம் மடிஞ்சு உடஞ்சிரும். இப்போ பாருங்கள், நான் அப்படியே கையாலேயே உரித்தேன் இதை. அதுவே வெடிச்சிருக்கிறதுனால கையாலேயே உரிக்கலாம் அப்படியே. இப்போ அத்தை தான் இந்த பழத்தை விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் யாருக்கும் இந்த பழம் பிடிக்காது. ஏன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் அதில். வெங்காயத்தையும் பூண்டையும் பச்சையாக அரைச்சி ஒரு மாதிரி கெட்டுப்போன ஸ்மெல் மாதிரி அடிக்கும். அதனால் விருப்பம் இல்லை இந்த பழத்தை சாப்பிட. பழம் வந்து நல்ல ஸ்மெல் வந்தால் தானே சாப்பிட ஆசையாக இருக்கும். அது அந்த ஸ்மெல்லுக்கே பயந்து ஓடுவோம். இந்த பழம் பழுத்துச்சினாலே வீடே நாற்றடிக்கும். இதோட ஸ்மெல் நீங்கள் வேணால் கூகுள் பண்ணி பாருங்கள், டூரியன் பழத்தோட ஸ்மெல் எப்படி இருக்கும்னு. அப்படி வர்ணிச்சிருப்பாங்க. கெட்டுப்போன ஸ்மெல்லு, சாக்ஸு ஸ்மெல்லு, குப்பை ஸ்மெல்லுன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பழத்தை வந்து ஏர்போர்ட்டில் விட மாட்டாங்க, ஏசி பஸ்லேயோ இல்லை பப்ளிக் வண்டி எதுலேயுமே ஏற்ற மாட்டாங்க. போர்டே ஒட்டியிருப்பாங்க டூரியன் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு. அதனால் இதை வந்து சில பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்ரீலங்காவில் வந்து டூரியன் சீசன் வந்துச்சுன்னா போதும், ரோட்லலாம் எங்கே பார்த்தாலும் அப்படியே குமிச்சு வச்சு விற்பாங்க. இதோட ரேட் வந்து 500லேருந்து 3000 4000 வரைக்கும் கூட விற்பாங்க. அவ்வளோ காசு கொடுத்து மக்கள் வாங்கி சாப்பிடுவாங்க. அத்தை சாப்பிட்றாங்க பாருங்கள், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பழம், நல்லா சாப்பிடுவாங்க. நாங்கள் யாரும் சாப்பிட மாட்டோம். நல்லா ஒரு பழத்தில் 4 சொலை இருந்துச்சு. வர்ணிக்கிறாங்க சாப்பிட்டுட்டு. இது வந்து பட்டரில் சீனி போட்டு கலந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஸ்வீட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸ்வீட் மட்டும் இருந்தால் பத்தாது, ஸ்மெல் நல்லா இருக்கணும்ல. அந்த ஸ்மெல்லு அதனால் சாப்பிட்றதுக்கு தூண்டுறதே ஸ்மெல்லு தான். நல்லா பாருங்கள், மூக்கை எப்படி மூடிட்டு உக்காந்துருக்குறான். அவனுக்கு இந்த பக்கத்தில் இருக்கிறதே வாந்தி வர மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறான். வீட்டுக்குள்ளே ஏன் வச்சிங்க வச்சிங்கன்னு கத்திகிட்ருப்பான். எங்களுக்கும் தான் பிடிக்காது. நம்ம கட் பண்ணி இதை வீடியோ எடுக்கணுமே, என்ன பண்ணுறது? நம்ம அவ்வளோ பெரிய மரம் இருக்குது. இன்னும் கேட்டால் நிறைய கன்று வாங்கி வச்சுருக்குறோம், டூரியன் கன்று. தோட்டத்தில் ஒரு இடத்துல டூரியன் தோப்பே வைக்க போகிறோம். அப்போ என்ன ஆகும், பழம் பழுத்தா அந்த ஏரியா ஃபுல்லாக அந்த ஸ்மெல் தான் வரும். இன்றைக்கி நாங்கள் திரும்பவும் தோட்டத்தில் தான் சமைக்க போகிறோம். இன்றைக்கி எதை எடுத்து சமைக்க போகிறோன்னா, நம்ம பப்பாளி ஒரு காயை எடுத்து அதை வந்து சிக்கன் கூட போட்டு சமைக்க போகிறோம். அதனால் எந்த மரத்து காய் நல்லா இருக்கும்னு செலக்ட் பண்ணலான்னு வந்திருக்கிறேன். சில மரத்தில் மீடியம் சைஸில் இருக்குது, சில மரத்தில் பெரிய சைஸும் இருக்குது. சரி, நமக்கு எது செட் ஆகும்னு பார்த்துட்டு ஒரு காயை பறிச்சுட்டு போய் தோட்டத்தில் தான் இன்றைக்கி சமைக்க போகிறோம். இன்றைக்கி மழை இல்லை, கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ப முடியாது, எந்த நேரத்துலையும் டக்குன்னு இருட்டிடும். இது பாருங்கள், இந்த குண்டு சைஸு பப்பாளியெல்லாம் ஒரு வாட்டி ஒரு பெரிய பழம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு விதைய போட்டது தான் இது. அப்படி வளர்ந்துருக்குது இந்த குண்டு பழம்லாம். அதில் தான் ஒன்று எடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். ஆனால் ரொம்ப பெருசாக இருக்குது. எங்களுக்கு இதில் பாதி போதும். ஆனால் அந்த பெருசை தான் எடுக்க சொல்கிறாங்க என்னோடய ஹஸ்பண்ட். அப்போ தான் வெட்டி காட்டுறதுக்கு நல்லாயிருக்கும்னு. பாருங்கள், முதல் வாட்டி இப்போ தான் நான் எடுக்கிறேன் காய் வந்ததுக்கு. இன்னும் பழுக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மரங்கள்லாம் இன்றைக்கி காப்பாற்றி இருக்குது. நாங்கள் காப்பாற்றலை, பன்னி வந்து நைட்டில் அடிச்சிட்டு போயிடும். சில மரங்கள் அதுலேருந்து தப்பிச்சு வளர்ந்துருக்குது. அநியாயமாக அவ்வளோ மரத்தை அடித்து போட்டு இருக்குது. பால் ஊற்றுது பாருங்கள், காய் இன்னும் பிஞ்சாக தான் இருக்குது. ஆனால் இந்த காயை தான் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
இப்போ நான் கொண்டு போயிட்டு கீழே தோட்டத்தில் வச்சு தான் எல்லாத்தையும் சுத்தம் பண்ண போகிறேன். திருவிழானால் எல்லோரும் லீவ் எடுத்துட்டாங்க. ஒரு வாரமாக லீவு தான். 12ஆம் தேதியிலேருந்து லீவில் இருக்கிறாங்க எல்லோரும். வேலை செய்கிறவங்க எல்லாம் உடனே வந்து வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிவிட்டு காலையிலே போயிடுறாங்க. அதனால் நாங்கள் வந்து காலையில் சமையல், மத்தியான சமையல் எல்லாத்தையும் சீக்கிரம் 10 மணிக்குள்ளே முடிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அவங்கள அனுப்பி விடணுமேனு. இப்போது இன்றைக்கி அவங்கள அனுப்பி விட்டுட்டு தோட்டத்தில் ஒரு சமையல் வைப்பமேன்னு தான் சமைச்சிட்ருக்குறோம். அத்தை பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் கட் பண்ணி நான் ரெடி பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு அவங்க கட் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அடுப்பும் பற்ற வைக்கணும். இன்றைக்கி ஹெல்ப்பர் யாரும் இல்லை. விறகெல்லாம் கொஞ்சம் ஈரமாக இருக்குது. வெயில் அடிக்கலை, கொஞ்சம் நாளாக மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால விறகெல்லாம் பற்ற வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மல்லாவை பாருங்கள், அடுப்பு எரிக்கிறதுக்கு எப்படி உக்காந்து பற்ற வச்சிட்ருக்குறான். அடுப்பே இப்போ தான் பற்ற வைக்க ட்ரை பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்குள்ளே பாருங்கள் மழை இருட்டிட்டு வருது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெயில் அடிச்சிட்டு இருந்தது. இப்படி தான் எங்கள் கிளைமேட் மாறி மாறி வந்துட்ருக்கோம். திடீர்னு வெயில் வரும், அப்படியே டக்குன்னு மழைக்கு மாறிடும். இப்போ மழை வர்றதுக்கு முன்னாடி அவசர அவசரமாக சமைக்கணும். அத்தை இப்போ என்ன சொல்லிகிட்ருக்குறாங்கன்னா அவங்க மாமியாரை பற்றி தான் சொல்கிறாங்க. இவங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்த புதுசில் அவங்க தான் சமைப்பாங்களாம். இவங்க காய்கறி மற்ற சின்ன சின்ன வேலையெல்லாம் நான் செஞ்சு கொடுத்துட்ருப்பேன். அது அந்த கதையை தான் இப்போ என்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. கொடம்புளி மரத்தில் நல்லா பழுக்குது, நிறைய பழம் இருக்குது. இந்த வருஷம் ஏகப்பட்ட அறுவடை தான் இருக்க போகுது. கொடம்புளியை வந்து நாங்கள் ஒவ்வொன்றா எடுத்து கட் பண்ணி காய வைக்கிறோம். எப்போ இந்த கொடம்புளி பழுக்குதோ அப்போல்லாம் மழை தான், பெரிய மழையாக இருக்கும். காய வைக்கவே கஷ்டமாக இருக்கும்.
அதுதான் செய்யுது போலனா நாலஞ்சு வச்சு போட்டு ஏன் நெருப்பட்டி முடியுதுன்னு தெரிஞ்சிருச்சு. இப்ப
தட்டி வைக்கிற நேரம் மழையும் தூருது. எவ்வளவு நெற்பட்டு தெரியுமா?
10-15 வச்சாச்சு நெருப்பு.
அதுதான் புர்ரு புர்ருன்னு பிடிச்சிச்சு இப்ப.
நான் 2 நெற்பட்டு தான் எடுத்தேன்.
இப்போது சட்டி காஞ்சிருச்சு ஓரளவுக்கு. எண்ணெயை ஊற்றி தாளிக்க ஆரம்பிக்க போகிறாங்க. அத்தையே செஞ்சிடுறாங்க. பட்டையும் கிராம்பு ஏலக்காய் ஒன்று அதை தாளிச்சிட்டு வெங்காயம், ரம்ப, கருவேப்பிலை வாசனைக்கு முதல்ல அதை போட்டுடணும்.
ப்ரௌனாக ஆகணும் வெங்காயம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்ச நாளாக அடுப்பில் சமைக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. உண்மையாகவே சொல்லப்போனால் ரொம்ப நல்லா இருக்குது. நான் வெளியே இருக்கிற அந்த பைப்லேயே அந்த பப்பாளிக்காவை கழுவிட்டேன். பால் பார்த்திங்கன்னா அதில் அப்படியே ஊற்றிட்டே இருக்குது. எவ்வளோ கழுவுனாலும் அதில் பால் அந்த வந்துகிட்டே இருக்குது. அதனால் நல்லா கழுவிட்டு தோலை சீவிட்டு நான் வந்து பாதி காய் தான் எடுக்க போகிறேன். முழுசாக போட்டால் ஒரு சட்டி ஃபுல்லாக வந்துடும், அதனால் தேவைப்படாது. சரி அத்தையே கட் பண்ணுறேன்றாங்க. அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், நான் கட் பண்ணுறேன்னா இல்லை இல்லை நான் கட் பண்ணி பார்க்குறேன் நாங்கள் சரின்னு கொடுத்துட்டேன். இங்கே கிராமத்தில் இருக்கிற மக்கள் எப்படின்னா, இங்கே தோட்டத்தில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு காய் கீரையை வச்சே அவங்க சமையலை முடிச்சிருவாங்க. சும்மா ஆடம்பரமாக செஞ்சுட்டு இல்லாமல் இப்போ பாருங்கள், இந்த பப்பாளிக்காய் வச்சு ஒரு கறி செய்யலாம், சிக்கன் போடாமையே தனியாக செய்யலாம். இதில் வந்து மசாலாலாம் அரைச்சி போட்டு இதை தனியாக செஞ்சாலே மட்டன் குழம்பு மாதிரி சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி செய்வாங்க. இல்லைனா பலாப்பழம் இருக்குதுல்ல, பலாக்காய், அதை குட்டி குட்டியாக வெட்டிட்டு அதில் வந்து சமைச்சி சாப்பிடுவாங்க. ஈரப்பலாக்காய் இருக்குது, அதை சமைச்சி சாப்பிடுவாங்க. நிறைய கீரைகள் இருக்குது இங்கே. அதில் ஏதாச்சும் ஒரு கீரை எடுத்தாலே சூப்பராக சமைச்சி சாப்பிட்றலாம். இந்த மாதிரி நம்ம தோட்டத்தில் என்னெல்லாம் கிடைக்கிதோ அதெல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க. மரவள்ளி கிழங்குனா இங்கே இருக்கிறவங்க நல்லா சாப்பிடுவாங்க. இந்த கிழங்கு வந்து காலையில் டிஃபனுக்கே யூஸ் பண்ணுவாங்க. வேக வச்சுட்டு தாளிச்சிட்டு அதுக்கு வந்து சம்பல் ஒன்று செய்வாங்க, தேங்காய் சம்பல், அதை வச்சுட்டே சாப்பிடுவாங்க. இங்கே வந்து காலையில் டிஃபன் வந்து கடலை வேக வச்சு சாப்பிடுவாங்க. இந்த பயிர் வகைகள்லாம் வேக வச்சு சாப்பிடுவாங்க. இட்லி தோசை பூரி அப்படியெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரியும் இவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும் ஸ்ரீலங்காவில் காலையில் சாப்பாடு. சில பேர் இடியாப்பம், புட்டு, அதுக்கப்புறம் ரொட்டி கூட சாப்பிடுவாங்க. நிறைய பேர் சோறு தான் சாப்பிடுவாங்க. ஃபுல் மீல்ஸ் காலையில் சாப்பிடுவாங்க. சோறு, மீன் குழம்பு, பீன்ஸ் பொரியல், சம்பல் அப்படி வச்சு தான் சாப்பிடுவாங்க. நாங்கள் நிறைய இங்கே இருக்கிற ஹோட்டல்ஸ்க்கெலாம் சில நேரத்தில் வெளியே போகும்போது போய் பார்ப்போம். காலையிலே நிறைய பேர் சோறு சாப்பிடுவாங்க ஃபுல்லாக. அதான் ஆச்சரியமாக இருக்கும் பார்க்கும்போது.
சிக்கன் சேர்த்தாச்சு.
கொஞ்சம் தண்ணி ஊற்றணும், கொஞ்சம் ஆகும். கருப்பு கலர் பாரு, பெரிய சண்டியர் மாதிரி எல்லாரையும் விரட்டிட்டு தெரியுது. பப்பாளி போடுறேன்.
பப்பாளிக்காவை போட்டுடலாம். இன்னைக்கு ஸ்பெஷல் வந்து பப்பாளிக்காய் தான். சிக்கன் கூட போடுறத விட சிக்கனை விட அதுதான் ஸ்பெஷல்.
ரொம்ப போடாதீங்க, போதும்.
அதுக்கு குறைஞ்சிரும், சின்னதாயிடும்.
போட்டுருங்க, அது வெந்துரும்.
இரு, இந்த தண்ணி இங்க வந்துட்டாங்க பாரு. கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம், வேகணும்.
போதும்.
இந்த பப்பாளிக்காய் வேக தான் கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் சட்டினால் ஓரளவுக்கு சீக்கிரமே வெந்துருச்சு. இப்போது கிட்டத்தட்ட சமையல் முடியுது. தேங்காவும் சீரகமும் அரைச்சி அதில் போட்டாச்சு. கொஞ்சம் ஒரு கொதி வந்தவுடனே எடுத்துடலாம். அவ்வளோதான். சூப்பராக இருந்துச்சு சமையல் இன்றைக்கி. சாப்பிடவும் வாசனையும் நல்லா கமகமன்னு இருந்துச்சு. அவ்வளோதான், சமையல் முடிஞ்சுது.
ஆயிடுச்சு. வா, நல்லா இருக்குது டேஸ்ட், சூப்பரா இருக்குது.
ம், அதான் சொன்னேன்ட்ட.
இந்த அடுப்புல செஞ்சாலே ஸ்பெஷல் தான்.
உரப்பு போதுமா?
போதும். இப்போ நல்லா வேகுது.
குருமா மாதிரி இருக்கு இப்போ.
தேங்காய் பப்பாளிக்காய் சிக்கன் போட்டு சூப்பராக செஞ்சாங்க. ஸ்பெஷல் வந்து பப்பாளி தான், சிக்கன் கிடையாது. நல்லா டேஸ்ட்டு சூப்பராக வந்துருக்குது. அடுப்பில் செஞ்சதுனால நான் டேஸ்ட் பார்த்துட்டேன். சூப்பர். முடிஞ்சிடுச்சு சமையல். அது நீங்களே செஞ்சீங்களா இது?
குதிரை செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த காவடி மேல ஆடி, காவடி மேல ஆடி போறதுக்கா.
திருவிழாவோட ரெண்டாவது நாள் பறவைக்காவடி இதெல்லாம் வந்து செய்கிறாங்க. அதுக்கான தான் வண்டி போயிட்டுருக்குது. அந்த ஃப்ரேம் மாதிரி இருக்கிறதுல தான் அந்த பறவை காவடி அந்த ஆளுங்க நின்றுட்டு வருவாங்க. அதில் யார் வேண்டுதல் நடத்துகிறாங்களோ அவங்க அதில் நின்றுட்டு வருவாங்க. இங்கே பார்த்திங்கன்னா மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்துட்டு இருந்தாங்க. முதல்ல இந்த வண்டியெல்லாம் எங்கே போகுதுன்னா மேலே ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் அந்த கோயில் இருக்குது. அங்கே போயிட்டு அந்த வேல் குத்துறது, இந்த பறவை காவடிக்கெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வருவாங்க. அக்கம் பக்கத்து ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்தாங்க. நிறைய கூட்டம் மக்கள் வந்தாங்க. இங்கே எஸ்டேட்லேயே பார்த்திங்கன்னா வேலை இல்லை. 5-6 நாளுக்கு லீவ் கொடுத்தாச்சு. 12ஆம் தேதி ஆரம்பித்தது திருவிழா. 12லேருந்து 16ஆம் தேதி வரைக்கும் திருவிழா நடக்கும். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விஷயம் நடத்துகிறாங்க. முதல் நாள் கொடி ஏற்றுனாங்க. ரெண்டாவது நாள் வந்து இந்த பறவை காவடி, அப்புறம் நெருப்பு மிதிக்கிறது, மூணாவது நாள் பால் குடம், அந்த மாதிரி அப்படியே ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விஷயம் நடத்துகிறாங்க. அவ்வளோதாங்க, வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Bye.